எல்லாரும் வீட்டுக்கு போகணும்னு நினைப்பீங்க. நம்ம பகுதிக்கு பொன்னேரி தொகுதிக்கு என்னென்ன சலுகைகள் மாண்புமிகு அண்ணன் தளபதி கொண்டு வந்த ஒரு சிறிய கருத்துக்களை நான் சொல்ல விரும்புகின்றேன். கலைஞருடைய ஆட்சி காலத்தில் 89இல் நம்முடைய வடசென்னை அனல் மின் நிலையம் கொண்டு வந்தார்கள். 96இல் அது தொடங்கப்பட்டு இரண்டாவது பிரிவு உருவாக்கப்பட்டது. 2006இல் ஒரு அனல் மின் நிலையம் கொண்டு வந்தோம். இது போன்று NTCL, ஆர்பாறு ஆக பகுதிகளில் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று இந்த திட்டங்களை கொண்டு வந்தோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், அதிமுகவுடைய அரசு 10 ஆண்டு காலம் இருந்தது. 10 ஆண்டு காலமாக எந்த ஒரு திட்டத்தையும் இந்த தொகுதி மக்களுக்கு கொண்டு வரவில்லை. ஆனால் நீங்க இங்க இருக்கிற சகோதரிக்கெல்லாம் தெரியும், இந்த சகோதரியுடைய பிள்ளைகள்லாம் இன்றைக்கு வடசென்னை அனல் மின் நிலையத்தில் வேலை செய்கிறார்கள் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் தான் வந்த திட்டம் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுபோன்று பல்வேறு திட்டங்கள் இந்த பகுதியில். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சகோதரிகள் அனைவருக்கும் தெரியும், ஆனால் பொதுமக்களுக்கும் தெரியும். இயக்கங்கள் இருந்தாலும் அதுபோன்று நம்முடைய கழகத்தினுடைய சார்பில் உங்களுக்கு பல திட்டங்கள் கொண்டு வந்த அரசு தான் இன்றைக்கு தமிழகத்துடைய அரசு. அது இலவச பேருந்தாக இருந்தாலும் சரி, 100 நாள் வேலை வாய்ப்பு நாங்கள் தான் கொண்டு வந்தோம். உங்களுக்கு தெரியும், எல்லாமே 100 நாள் வேலைக்கு போறீங்க. ஆனா பணம் கொடுக்கவில்லை. பணம் கொடுக்காத காரணம் யாரு? மத்திய அரசு, மோடியுடைய அரசு. அதை கேட்கத்தான் நம்மளுடைய தளபதி அவர்கள் அந்தந்த பகுதியில் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து நிதியை வழங்க வேண்டும் என்று கழக சார்பில் ஒரு கூட்டங்கள் ஏற்பாடு செய்து அதையும் நாங்கள் மத்திய அரசுக்கு தெரியக்கூடிய வகையில் தலைவர் அவர்கள் பேசியிருக்கிறார். இது போன்று எண்ணற்ற திட்டங்களை நம்மளுடைய கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டு காலத்தில் தேர்தல் அறிக்கையில் நாங்கள் என்ன சொன்னோமோ அந்த திட்டங்களை சிறப்பாக ஆட்சியில் கொண்டு வந்து மக்கள் பயன்படக்கூடிய வகையில் இன்றைக்கு உருவாக்கப்பட்டுகிறது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா 5 கம்பெனி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் தான் கொண்டு வந்தோம். 3000 பேர் நிரந்தரப்படுத்திக்கிறோம். உங்களுக்கு தெரியும், பட்டமந்திரி, அத்திப்பட்டு, கொண்டக்காரை சுத்தி இருக்கிற கிராமத்தில் இருக்கிற கழக தோழர்கள் மட்டும் வேலை இல்லை. அதிமுக இருந்தவங்களையும் கன்ஃபார்ம் பண்ணோம், பிஜேபியில இருந்தவங்களையும் கன்ஃபார்ம் பண்ணோம், மாற்று கட்சியில இருந்தவங்களும் அனைத்து பேருக்கும் ஒரு நிரந்தர ஒரு அப்பாயின்மெண்ட்டை உருவாக்கி தந்தது தான் நம்மளுடைய
தண்ணி கொடுப்பா.
துணை செயலாளர் அருமை நண்பர் அருமை சகோதரி உமா மகேஸ்வரி அவர்களே, மு கதிரவன் அவர்களே, நண்பர் ML Ravi அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்கள் அண்ணன் ராமமூர்த்தி அவர்களே, அண்ணன் குணசேகரர் பரிமளம் விஸ்வநாதன் அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் கும்மிடிப்பூண்டி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி.
அதோ நிப்பாட்டுங்கப்பா. அம்மா அப்படியே உட்காருங்கம்மா, தயவு செஞ்சு உட்காருங்க. கார்த்திகேயன் எல்லாரையும் அப்படியே உட்காரு வை. தேவராஜ் அப்படியே உட்காரு வை.
அனைவரும் அப்படியே உங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து
அதோ நிப்பாட்டுங்கப்பா. அம்மா அப்படியே உட்காருங்கம்மா, தயவு செஞ்சு உட்காருங்க. கார்த்திகேயன் எல்லாரையும் அப்படியே உட்காரு வை. தேவராஜ் அப்படியே உட்காரு வை.
அனைவரும் அப்படியே உங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து
அதோ நிப்பாட்டுங்கப்பா. அம்மா அப்படியே உட்காருங்கம்மா, தயவு செஞ்சு உட்காருங்க. கார்த்திகேயன் எல்லாரையும் அப்படியே உட்காரு வை. தேவராஜ் அப்படியே உட்காரு வை.
அனைவரும் அப்படியே உங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து.
அம்மா கண்டிக்கா எல்லாம் உட்கார வை. அப்படியே தயவு செஞ்சு உட்காருங்கம்மா. எல்லா ஊராட்சியும் அப்படியே உட்காருங்க தயவு செஞ்சு. அம்மா அப்படியே உட்காருங்கம்மா, யாரும் எழுந்துக்காதீங்க. சொல்லும் போது எழுந்துக்குங்க லைனா. அப்படியே உட்காருங்கம்மா. எழுந்துக்காங்க பாரு வடிவேல் சார், அப்படியே உட்காருங்க எல்லாரையும். இலக்கிய அப்படியே உட்காரு வை. அம்மா தயவு செஞ்சு உட்காருங்கம்மா. மேடையெல்லாம் ஒரு 10 பேர் தான் கொடுக்க போறாங்க, எல்லாருக்கும் வருவோமா, அமைதியா இருங்க. அம்மா டோக்கன் கையில வச்சுக்க, டோக்கன் வாங்கிக்கோங்க. அம்மா கலா அமைதியா உட்காருங்க. அங்க பாரு கூட்டத்தை.
அப்பா சின்ன மைக்கு தான் பாருப்பா. மைக் மைக் அப்பா மைக் ஒன்று கொடுங்க ரெண்டு. சரி சரி. அம்மா தேவிம்மா எல்லாரையும் உட்கார வை. ரஞ்சிம்மா அப்படி உட்கார வை. யாரும் எல்லாம் வெளியே வராங்க பார், கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க. தயவு செஞ்சு முன்னாடி நீங்க 4 பேர் எழுந்துக்கிட்டீங்கன்னா எல்லாம் எழுந்துப்பாங்க. அப்படியே லைனா அமுச்சு வைக்கலாம், ஒவ்வொரு சேரும் அமுச்சு வைக்கலாம். அமைதியா உட்காருங்க. இல்ல இது முடிட்டேன், இது முடிட்டேன். பத்திரிக்கையாளர்லாம் முடிட்டோம். அம்மா கண்டிக்கா எல்லாம் உட்கார வை. அப்படியே தயவு செஞ்சு உட்காருங்கம்மா. எல்லா ஊராட்சியும் அப்படியே உட்காருங்க தயவு செஞ்சு. அம்மா அப்படியே உட்காருங்கம்மா, யாரும் எழுந்துக்காதீங்க. சொல்லும் போது எழுந்துக்குங்க லைனா. அப்படியே உட்காருங்கம்மா, எழுந்துக்காங்க பாரு. வடிவேல் சார் அப்படியே உட்காருங்க எல்லாரையும். இலக்கியம் அப்படியே உட்கார வை. அம்மா தயவு செஞ்சு உட்காருங்கம்மா. மேடையெல்லாம் ஒரு 10 பேர் தான் கொடுக்க போறாங்க, எல்லாருக்கும் வருவோமா, அமைதியா இருங்க. அம்மா டோக்கன் கையில வச்சுக்க, டோக்கன் வாங்கிக்கோங்க. அம்மா கலா அமைதியா உட்காருங்க. அங்க பாரு கூட்டத்தை. அப்பா சின்ன மைக்கு தான் பாருப்பா. மைக் மைக் அப்பா மைக் ஒன்று கொடுங்க ரெண்டு. சரி சரி. அம்மா தேவிம்மா எல்லாரையும் உட்கார வை. ரஞ்சிம்மா அப்படி உட்கார வை. யாரும் எல்லாம் வெளியே வராங்க பாரு, கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க. தயவு செஞ்சு முன்னாடி நீங்க 4 பேர் எழுந்துக்கிட்டீங்கன்னா எல்லாம் எழுந்துப்பாங்க. அப்படியே லைனா அமுச்சு வைக்கலாம், ஒவ்வொரு சேரும் அமுச்சு வைக்கலாம். அமைதியா உட்காருங்க. இல்ல இது முடிட்டேன், இது முடிட்டேன். பத்திரிக்கையாளர்லாம் முடிட்டோம்.
மட்டும் எழுப்பணும். அம்மா ஸ்ரீதேவி அம்மா, அங்கிருந்து ஒவ்வொரு அந்த லைன் சார் அப்படியே எழுந்துக்கணும். யாரும் மத்தவங்க யாரும் எழுந்துக்க கூடாது. அவங்க யாரை எழுந்துக்க சொல்றாங்களோ அவங்க மட்டும் எழுந்துக்குங்க. அவசரப்படாதீங்க, எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கும். உட்காருங்க உட்காருங்க.